Kanni_Rasi என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு? புதன் பகவான் கடகத்தில் அற்புதமான நிலையில் லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. மாதம் பிறக்கும் பொழுது பத்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனையும் வச்சிருக்காரு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டவுட்டே இல்லை. நல்ல பிரமாதமான ஒரு பொருள் பெருக்கங்கள் வரும். சின்ன சின்ன விதமான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத வந்து அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி தானே, அப்போன்னா கஷ்டம் தானே கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கேட்டால் இல்லை. நமக்கு இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்புகள் இருக்கிற முன்னேற்றங்கள், ப்ரமோஷன்கள், அதனால் பொருளாதார மேம்பாடுகள் உறுதியாக தரும், கவலை வேண்டாம். வணக்கம் நேயர்களே, கன்னிராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு? கன்னிராசியை பொறுத்தவரை பகவான் புதன் அதிபதி. புதன் பகவான் கடகத்தில் அற்புதமான நிலையில் லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. மாதம் பிறக்கும் பொழுது கன்னிராசிக்கு ஜீவனாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரே. ஏன்னா பகவான் புதன் தான் ஜீவனத்துக்கு பத்துக்குடையவர். பத்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனையும் வச்சிருக்காரு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டவுட்டே இல்லை. நல்ல பிரமாதமான ஒரு பொருள் பெருக்கங்கள் வரும். ஏழாம் வீட்டில் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனின்னா ஏழில் சனி இருக்கிறது கண்டக சனி அல்லவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கண்டகம் என்ன, என்ன எப்படி பொருள் கொள்வது, தீய பலனை தர்றது அப்படின்னு பொருள் கொள்வதா, கண்டம் பொருள் கொள்வதாங்கிற மாதிரியான சிந்தனைகள் வரலாம் இல்லையா? அதெல்லாம் வந்து வழக்கப்படுத்திக்காதீங்க. இடையூறுகள்ங்கிறது எப்போ வேணாலும் வரும். இந்த இடையூறுகள் உங்களுக்கு வந்து பெரிய விபத்தாக இருக்கா, இல்லை பெரிய பாதிப்பாக இருக்கா, பெரிய பொருள் இழப்பாக இருக்காங்கிறதெல்லாம் மனது லெவலில் நீங்கள் எதையும் வந்து சுமை ஏற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன விதமான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத வந்து அவாய்ட் பண்ண முடியாது. எப்போ வேணாலும் இருக்கும். அது கண்டகசனி இல்லைனாலும் இருக்கும். வாழ்நாளில் சின்ன சின்ன வந்து சரு சறுக்கல்களை ஸ்ட்ரகிள்களை சந்திக்காமல் இருக்க முடியாது. ஆக இப்போ ராகு ஆறில் இருக்கார், ஓஹோ ராகு ஆறில் இருக்கிறது விசேஷம் சொல்லுவேன். பத்தில் இருக்கிற குரு பகவான் விசேஷம் சொல்லுவேன். சுக்கிர பகவான் பத்தில் இருக்கிறது விசேஷம். அப்போ இல்லாத ஒன்று என்னென்னா கண்டக சனி ஏழு சனி இருக்கார், அது மட்டும் சாதகப்படுத்தாதா? சரி, கன்னி ராசிக்கே பகவான் செவ்வாய் உட்காந்துருக்கிறார். செவ்வாய் மூணு எட்டுக்கு வேண்டியவர். செவ்வாய் ராசியிலே உட்காந்துருக்கிறாரு. அவர் நாளை பார்க்குறார் சுகஸ்தானத்தை. சுகஸ்தானங்கிறது என்ன? நமக்கு இருக்கிற சுகம், நம்முடைய தாயார் ஸ்தானம், நமக்கு இருக்கிற வாகனஸ்தானம், இதெல்லாம் நம்ம சுகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ கன்னி ராசியில் உட்காந்துருக்கிற செவ்வாய் அவர் நான்காம் பார்வையாக வந்து தனுஷை பார்க்குறாரு. திரும்ப ஏழாம் பார்வையாக மீனத்தை பார்க்குறாரு. தன்னுடைய எட்டாம் பார்வையாக அவர் ராசியை பார்த்துறாரு, மேஷத்தையே. அப்போ என்ன ஆகும்? இப்போ யார் உங்களுக்கு அனுகூலம் தராத கிரகம்? ரெண்டு கிரகம். பகவான் சனி கொடுக்க முடியாது, அதுக்கடுத்து பகவான் செவ்வாய் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு கிரகங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் அனுகூலம் கொடுக்கலங்கிறதுனால மற்ற ஏழு கிரகங்கள் சும்மா இருக்குமா? இல்லை. இந்த ஏழு கிரகங்களும் உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குது. அப்போ ஏழு பெருசா ரெண்டு பெருசா?
இதில் உயர்த்தி தாழ்த்தி பேசுறதுக்கு வேலையே இல்லை. சனி பகவான் பயங்கரமானவர், செவ்வாய் பகவான் பயங்கரமானவர், அப்போ பயங்கரம் இல்லாதவரா சு சுக்கிரனும் குருவும்? இப்படிலாம் ஜோதிடர் சொல்லக்கூடாது. நிறைய இடங்கள்ல அப்படி இருக்குது. யாரையும் உயர்த்தி தாழ்த்தி பேசக்கூடாதுங்கிறது நவக்கிரகங்களுடைய கோட்பாடு. நவக்கிரகங்கள் அனைவருமே சமபலம் பெற்றவர்கள். அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதிபத்திய பவர் தான் அவங்க கொடுக்கக்கூடிய பலாபலன்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் யாரையுமே உயர்த்தி தாழ்த்தி பேசுறதுக்கு அங்கே அனுமதியே இல்லை. அதனால தான் எல்லாரையும் ஒரு கோஷ்டத்தில் வச்சுருக்காங்க. அதாவது ஒரே கல்லில் எல்லா அந்த ஒம்பது கிரகங்களும் ஏன் ஒன்றா வச்சாங்கன்னா, தனித்தனியாக யாரையும் கூ உயர்த்தி தாழ்த்தி சொல்லுவோ இல்லை கூடு கூடுதல் குறைவாவோ பேசக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சம அளவில் சமமான பொருளில் சமமாக தான் கொடுத்துருக்க. நவ கிரகங்கள் கொடுக்கும்போதே ஒம்பது ஒரே கிரகம் தான் கொஞ்சம் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை. இவர் உயர்ந்தவர், இவர் கஷ்டமானவர், இவர் தீயவர், இவர் நல்லவர், இப்படிலாம் சொல்கிறதுக்கான எங்கேயும் ஜோதிட சாஸ்திரத்தை அப்படி இது அவயோகி, இவர் யோகி, இவர் வந்து பாபக்கெட்ட கிரகம், சுபகிரகம், இதெல்லாம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவருடைய குணாதிசயங்களை பொறுத்து கொடுத்துருக்கு. அவர் அந்த குணாதிசயத்துக்கு தகுந்த மாதிரி குணத்தை படுத்துவார், வெளிப்படுத்துவாருங்கிறது நாம் நம்மளுடைய கற்பனை. அது நம்மளுடைய கற்பனை. அது இப்படி கிடையாது, இப்படி கிடையாது. எந்த ஜோதிடர் சொல்கிறதே கிடையாது. அவங்களுடைய குணா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணாதிசயம். அந்த குணாதிசயம் அப்படிதான் அவங்க இருப்பாங்களா அப்படின்னா அதுக்கு மனுஷாலே கிடையாது, மனுஷாலே கிடையாது, மனுஷாலே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் கிரகங்கள் எப்போதும் நன்மையை செய்யக்கூடியதாகவே கிரகங்கள் அமையப்பெறுகிறது. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரைட்ஸ், ஆதிபத்தியம். இப்போ ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி தானே, அப்போன்னா கஷ்டம் தானே கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கேட்டால் இல்லை. ஏன் இல்லை? அடுத்த கேள்வி வரும்ல. ம் சரி, செவ்வாயை பார்க்குறாருல, செவ்வாய் யார்? இந்த ராசிக்கு மூணு எட்டுக்கு வேண்டியவர்ல. இப்போ மூணு எட்டுக்கு வேண்டிய செவ்வாய் ஏழுலேருந்து பார்த்தா கஷ்டம்தான் சார் கொடுப்பாரு. அப்போ குருக்கு என்ன வேலை? அப்போ சுக்கிரனுக்கு என்ன வேலை? சரி, அப்புறம் சூரியனுக்கு என்ன வேலை? சூரியன் பதினொன்றில் இருக்கிறார் மாதம் பிறக்கும் பொழுது. கன்னி ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ என்ன பண்ணுவார்? சரி, மாதத்தின் பிற்பகுதி அவர் வீட்டுக்கே வந்துடுறாரு சூரியன். அப்போ சூரியன் தானே எல்லா கிரகத்தையும் வச்சு அரசாள்றாரு. ஆகினால இந்த அமைப்புகள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக சிறப்பாக அமையப்பெறக்கூடியதாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்குது. இப்போ கன்னி ராசியை பொறுத்தவரை நம்ம என்ன எடுத்திருக்கோம்? கண்டகசனியா? கண்டகசனி, கண்டகசனி தான். அதனால சிரமமான பலனா இல்லை, சிரமத்தை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்கு நம்ம போகக்கூடாது. அதனால் சிரமமான பலனா இல்லை, சிரமமான பலனுங்கிறது வேற, கண்டகசனிங்கிறது வேற. கண்டகசனிங்கிறது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது கண்டகசனி தான். அப்போ கண்டகசனி ஏன் சொன்னாங்க, சிரமமான பலன் தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து இடைக்காலத்தில் வந்தக்கூடிய கற்பனைகள். அது அவ ஒவ்வொரு ஆத்தரும் சார் ஒவ்வொரு எழுதியிருக்காங்க. இல்லை, கன்னிராசி பொறுத்தவரை அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்கிற தொழிலில் இருக்கிற முன்னேற்றங்கள் நமக்கு அது எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களை கொடுக்கும். தொழில் செய்கிறவங்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை, நமக்கு இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்புகள் இருக்கிற முன்னேற்றங்கள், ப்ரமோஷன்கள், அதனால் பொருளாதார மேம்பாடுகள் உறுதியாக தரும். கவலை வேண்டாம். இப்போ கன்னிராசி பொறுத்தவரை என்னென்ன முடிவு எடுக்கலாம் இந்த மாதத்தில் பொறுத்தவரை அப்படின்னா, நம்ம முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் தவிர்க்கலாம்.
அந்த முதலீடுகளை பெருக்கிறதுக்கான ஒரு சூழலை கொடுக்கணும் அப்படின்னா அடுத்த அடுத்த மாதங்களில் நல்ல காலங்கள் வரும்போது அதுக்கான சூழல் என்ன காரணம்? ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், செவ்வாய் அனுகூலம் இல்லை. செவ்வாய் தொழில் சார்ந்தவர், தொழிலுக்கு வேண்டிய பெரும்பாலான கிரகங்கள் செவ்வாயை அனுசரித்து இருக்கக்கூடியது. அதேமாதிரி செவ்வாய் சனியும் பார்வையை பெறுவது அனுகூலத்தை கொடுக்காது. இப்போ கண்டக சனி அப்படிங்கிறது ஒரு நன்மையான பலனை கொடுத்தாலும் கூட செவ்வாயை அவர் பார்ப்பது அனுகூலம் இருக்காது. ஏன் அப்படின்னா கன்னிக்கு வந்து செவ்வாய் மூணு எட்டுக்கு வேண்டியவர், ரொம்ப ரெண்டு ஆதிபத்தியமே அவ்வளோ அனுகூலம் இல்லாதவரை ராசி கேந்திரமாக இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகளோ இல்லை ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறது அவ்வளோ அனுகூலம் தராது. செய்கிற தொழிலேருந்து இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி கவலையப்படாதீங்க. அந்த மாற்றம் வராது, நல்லா இருப்பீங்க, சௌக்கியமாக இருப்பீங்க. எதிர்பார்க்கக்கூடிய அந்த மன நிறைவு, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உறுதியாக வரும், கவலை இல்லை. செய்கிற தொழிலில் இருக்கக்கூடிய பின்னடைவுகளை பற்றி அச்சம்பட வேண்டாம். திரும்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துரும், அந்த வளர்ச்சியை கொடுத்துரும். இப்போ நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக நாம் வந்து நியாயமாக வீட்டுக்கு வேண்டிய பொருள்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அந்த எக்ஸ்பென்சிவை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அதை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். கல்யாண வயதை எட்டக்கூடியவர்களுக்கு திருமண வைபவங்கள் ஏதாவது நடக்குமா சார்? வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் ஏதாவது கிடைக்குமா? அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அடுத்த அடுத்த வீடு மனைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இந்த காலகட்டத்தில் வீடு மனைகளில் நான் முதலீடு செய்யலாமா? இல்லை, இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வதற்கான அனுமதிகள் கொடுக்கப்படலை. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்களில் நம்ம வந்து முதலீடு செய்வதற்கு இந்த காலகட்டம் உச்சிதமானது அல்ல. அதுக்கான கரெக்ட் டைம் இது இல்லை. அப்போ இந்த கண்டகசனிலால நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம் அப்படின்லாம் சொன்னீங்களே, கரெக்ட். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் மனதை நீங்கள் தட திடப்படுத்திக் கொள்வதற்கு, தைரியப்படுத்தி கொடுப்பதற்கு உறுதியாக சொல்லக்கூடிய வார்த்தைகள். எந்த விதத்திலும் நெகட்டிவிட்டியும் உங்களுக்கு கிடையாது. ப்ரொவைடட் நாம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸில் போய் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அதை தான் சொன்னேன், இந்த காலத்தில் தவிர்ப்பது நல்லது. Because செவ்வாய் சனி பார்வை அவ்வளோ விசேஷம் இல்லை. செவ்வாய் சனி பார்வை இருக்கக்கூடாது. நேர் ஏழுக்கு ஏழுங்கிறது வந்து நூற்றி எண்பது டிகிரியில் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கறதுனா நான் அனுகூலம் இல்லை. செவ்வாய் மாற்றம் ஏற்பட்ட பிறகு உங்களுக்கு அந்த காலகட்டத்தை கொடுப்போம். கண்டக சனிங்கிறது வந்து ஏழரை ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி மாதிரி ரெண்டரை வருஷம் இதற்கு உண்டு. ஆனால் செவ்வாய் மாற்றம் ஏற்பட்ட பிறகு செவ்வாய் கன்னியிலேருந்து துலாத்துக்கு வருவார். அடுத்தடுத்த மாதத்தில் சொல்லுவேன். அந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகள் செய்யறதுக்கான சூழலை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான். அதனால் கணவன் மனைவி இருக்கிற உறவு உறவு முறைகள் மேம்பட வேண்டிய அவசியம் இருக்கும். வாக்குவாதங்களை குறைக்கணும். தான் பெற்ற குழந்தைகளுக்கு அனுகூலத்தை கொடுக்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். அந்நிய செலாவணிகள் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வரவுகளை நாம் சரியான முறையோட இங்கே பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதேமாதிரி வெளிநாடுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு எதாவது உண்டா, நம்ம வந்து ஆன்சைட் போகலாமான்னு கேட்கக்கூடிய நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்சைட்டு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த சூழலுக்குள்ள நம்ம வந்து மாறுபடணும். அந்த மனோநிலையில் நம்ம மாறுபடணும். தன் பெற்ற பிற பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது சாதகப்படுத்தக்கூடிய எல்லா விதமான பெற்றோர்களும் அதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்லா செய்வாங்க. நிறைய கன்னிராசி என்பவர்கள் நிறைய அவங்களுடைய பெற்றோர்களை அனுகூலமாக பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தை செஞ்சீங்கன்னா இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக, இன்னும் சொல்லப்போனால் நமக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமையும்.
அங்கிறத சொல்லி எல்லா விதமான செல்வ சிறப்புடைய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் கன்னிராசி என்பவர்கள் அருகாமையில் உள்ள நிறைய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாயோட அதிதேவதை பகவான் முருகன், அவர் ஏற்கனவே செவ்வாய் வந்து கன்னிராசியிலே வீற்றிருக்கிறார். அதனால் முருகன் ஆலயங்கள் செல்வது சிறந்த பலனை தரும். செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமான் வழிபாடு மிக சிறந்த ஒரு பலனை தரும். பெரும்பாலும் ஒம்பது அஞ்சு அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பச்சையும் மஞ்சளும் அவங்களுக்கு நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். அந்த நிறம் அவளுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை அனுகூலத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல தி ஏற்கனவே நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய நிறைய காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிழக்கு வடகிழக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல எமரால்டு அணிந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, அணிலைன்னா நல்ல எமரால்டை இந்த காலகட்டத்துக்கு கையில் அணிஞ்சு கொள்வது சிறப்பான பலனை தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.